ஏலா அக்கங்கிட்ட கூவா ஆமை குஞ்சு வாங்கினோலா. இல்லை, இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா, நான் இப்போ எங்கே கிளம்பியிருக்கேன்னா மார்க்கெட்டுக்கு கிளம்பியிருக்கேன். மார்க்கெட்டுக்கு எதுக்குன்னு கேட்கலாம். போய் தண்ணி பழம் இருக்குல்ல, வாட்டர் மெலன், அது கிடைக்கான்னு பார்க்க போகலான்னு போகிறேன். ஏன் தெரியுமால, இந்த diwakarங்க வந்து ஒரு வாட்டர் மெலன் பழத்தை வச்சே நம்ம ஆள் பிரபலமாகி சிங்கப்பூர், துபாயின்னு வெளிநாடு வெளிநாடுமா சுற்றிக்கிட்டு இருக்காளே. கஜினி படத்தில் கூட அந்த சூர்யா சார் ஒரு வாட்டர் மெலனை கடிச்சிட்டாலே கையை இப்படி இப்படிம்பாரு, அது கூட ஃபேமஸ் ஆகலையில. நீ ஒரே ஒரு பழத்தை தின்னுட்டு இப்படி இப்படின்ன, அது ஃபேமஸ் ஆகி இன்னைக்கு துபாய் மலேசியான்னு போய்கிட்டு இருக்க. அதால் நானும் வாட்டர் மெலன் கிடைக்கான்னு பார்த்து தின்னுட்டு வீடியோ போட்டால் காலையே துபாய் மலேசியா வேண்டால, இந்த பக்கத்தில் இருக்க தூத்துக்குடிக்காது கூட்டு போவானா எவனாவதுன்னு பார்க்கமுல. நான் பார்த்த வீடியோ போட்டால் ஆண்டியாக வந்து மாட்டுது. எது இந்த ஆண்டினா, இந்த செல்வராணி, திவ்யா கள்ளச்சி, திருச்சி சாதனா. ஆனால் நீ வீடியோ போட்டால் மட்டும் எங்கேருந்து வராங்க தெரியல. சினிமா நடிகையும் புதுசு புதுசாக சின்ன வயசு பிள்ளைகளா வந்து உன் கூட வீடியோ போடுதாளுவா. நாடு எங்கெல்லாம் போகுது. அதால் நானும் வாட்டர் மலை வாங்கி ஃபேமஸாக போகிறோம்ல சீக்கிரமாக. எல்லாம் ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்லுதான் மக்களே, இந்த வீடியோ பக்கம் மக்களே, அதாவது திறமை இல்லாதவங்களுக்கு தான் நீங்கள் வாய்ப்பை கொடுத்து வெளிநாடு அதுமா அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்க. எத்தனையோ பேர் இந்த இசைத்துறையில் கலைத்துறையில் இருக்காங்க பழைய காலத்து ஆட்கள். அவங்கள மாதிரி ஆட்களை, திறமையான ஆட்களை இந்த உள்ளே கொண்டு வந்து இந்த மீடியாக்குள்ளே கொண்டு வந்து உங்களை ஃபேமஸ் ஆக்கி வளர்த்து விடுங்கள. அதை விட்டு போட்டு திறமையே இல்லாதவனுக்கு வந்து ஒரு திறமை கிடையாதுல, ஒரு திறமையும் ஒரு மயிரும் கிடையாது. அவனுங்களாம் உள்ளே கொண்டு வந்து வளர்த்து விட்டு இன்றைக்கி எங்கேயோ போய் நிற்காமலாம் அவங்களாம். அதனால் நான் மார்க்கெட்டுக்கு போகிறேன், வாங்கலை போவோம்.